மாடல்னு சொல்றீங்க, இடதுசாரி மாடல்னு ஒன்று சொல்றாங்க. சில பேர் வந்து கிரிட்டிக்கலாக பார்க்குறாங்க, சில பேர் அக்செப்ட் பண்றாங்க, இடதுசாரிகளை அக்செப்ட் பண்றாங்க. நீங்க வந்து நிலச்சீர்திருத்தம் அது நடந்ததுக்கு அந்த போராட்டத்துக்கெல்லாம் இடதுசாரிகளின் பங்கு நீங்க வந்து கரெக்டாக அது அசஸ் பண்றீங்க. இப்போ இது வந்து பொலிட்டிக்கலாக பார்த்துட்டு அது ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் இல்லை, திராவிட மாடல் ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் பெரிய, அது வந்து தேவையில்லாத ஒரு போட்டின்னு என்னோட இது. இவங்க மாடல் ஆனால் எங்கே வேறுபடுதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பட் இப்போ வந்து எங்கே இருக்கு அவங்களோட வீக்னஸ் என்ன, எங்கே அவங்களோட வீக்னஸ் இருக்கு, தமிழ்நாட்டோடைய ஸ்ட்ரென்த் எங்க? இன்னும் கொஞ்சம் முன்னாடி போற மாதிரி தான் தெரியுது எனக்கு தமிழ்நாடு வளர்ச்சியில பார்த்தீங்கன்னா.
தமிழ்நாடு வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை வந்து டெமோக்ரட்டைஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏஜென்சி யார்கிட்ட இல்லை தெரியுமா? இப்போ ஏஜென்சி வந்து எந்த கவர்மெண்ட்டுக்கிட்டும் கிடையாது. ஏஜென்சி இப்போ எங்கே ஷிஃப்ட் ஆகிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இனிஷியலில் ப்ரொவைட் பண்ணுறோம்ல. இப்போ நம்ம போடுற ஸ்கீம்லாம் யோசிச்சு பாருங்க. நம்ம போடுற ஸ்கீம்லாம் எப்படி இருக்கும்னா, யாரெல்லாம் இந்த ப்ராசஸில் விடுபட்டு போயிருக்கானோ அவனை தான் டார்கெட் பண்ணி போகிறோம்.
அவனை டார்கெட் பண்ணி டார்கெட்.
ஏன்னா மற்றவன்லாம் முன்னாடி போயிட்டு இருப்பான்.
ஓகே ஓகே,
யார் எக்ஸ்க்ளூட் ஆகுறானோ அவங்களுக்கு மட்டும் தான் நீங்கள் கேட் பண்ணீங்கன்னா போதும்.
அது வந்து டார்கெட்டட் சோஷியல் ஜஸ்டிஸ் சொல்லலாம்.
ஆமாம்,
எது எக்ஸ்க்ளூடாக கண்டுபிடிச்சு அதுக்கான ஒரு ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருக்குது,
கண்டுபிடிச்ச அது. ஆமாம், இப்போ நம்ம வந்து ரிசர்வேஷனே பார்த்தீங்கன்னா கம்பார்ட்மெண்ட்லைஸ் பண்ணுறீங்கல்ல. கம்பார்ட்மெண்ட்லைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்? யாரெல்லாம் இது வரைக்கும் உள்ளே வர முடியாது இருக்கானோ அவங்கெல்லாம் உள்ளே வருவான்.
அவங்களை இன்க்ளூட் பண்றது.
இப்போ என்ன பண்ணுறோம், இப்போ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் கேஸ் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இப்போ அந்த இது இருக்கு பாருங்க, கல்லூரியில் வரக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு வந்து மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறது. அது வந்து நம்ம எந்த பேரியரும் வைக்கல. அதில் என்ன வைக்கலன்னா ஒரே ஒரு என்ட்ரி பேரியர் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணுங்கிறது மட்டும்தான். இப்போ அதனுடைய பெனிஃபிஷரிஸினுடைய ப்ரொஃபைல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, you won't believe 99.2% beneficiaries எங்கேருந்து வராங்க தெரியுமா? SC, ST, MBC.
cost இதையும் உடைக்குது, அது காஸ்ட்டையும் உடைக்குது.
ஆமாம், அப்போ அவங்க இது வரைக்கும் வராமல் இருக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா?
அது inclusion.
அவங்கள போய் ஐடென்டிஃபை பண்ணி உள்ள இழுத்துட்டு வரும்.
Oh right right right,
அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, யார் வந்து இந்த ப்ராசஸில் பின்னாடி இருக்காங்களோ 30 வருஷம் 40 வருஷம், அவங்களே உள்ள நீங்கள் கொண்டு வந்து சேர்த்துருவீங்க.
okay okay,
அப்போ அடுத்த ஜெனரேஷன் என்ன ஆயிடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இங்கே இவங்க போனவங்க மற்றவங்க போனதுக்கு அவங்களும் ரெடி ஆகிடுவாங்க.
correct correct.
அப்போ தான் வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னன்னா மொத்த சொசைட்டியும் என்னன்னாக்கா அது வந்து ஒரு செல்ஃப் ப்ரொப்பல்லிங் ஒரு சிஸ்டமாக மாறும்.
அது வந்து அப்போ சோஷியல் ஜஸ்டிஸ்ங்கிறது வந்து கண்டினியூவிங் ப்ராசஸ், தொடர்ந்து இருக்கிறது.
ஆமாம், தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும்.
அது ஏதோ நாங்கள் அன்னைக்கு சமூக நீதி பேசணும் அந்த வரலாற்றை மட்டும் பேசாம
இல்லை இல்லை இல்லை, எப்படி டெமோக்ரஸி வந்து ஒரு இதுவோ, இது டெமோக்ரஸிங்கிறது ஒரு ப்ராசஸ்.
ப்ராசஸ்,
நீங்கள் எங்கேயோ அங்கே போய் அரைவில் பண்ண முடியாது.
it is the making. அது எப்பவுமே இந்த ப்ராசஸ் தான் இருக்குது, இருக்கும் இருக்கும்.
ஆமாம், ப்ராசஸ்லேயே இருந்துகிட்டே இருக்கும் அது, இல்லையா?
அது கான்சியஸாக நம்ம வந்து டெவலப் பண்ணுறோம்.
டெவலப் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஆமாம், அது உணர்ந்து பண்ணுறது
அதே தான் இது பண்ணிகிட்டே இருக்கணும். இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்டிஸ்ங்கிறது தானாலாம் வரவே வராது, இல்லையா?
வராது வராது.
ஜஸ்டிஸ்க்கு வந்து நீங்கள் என்ன செஞ்சுட்டே இருக்கணும்னா,
ஆமாம், எல்லாமே நீங்கள் டெமோக்ரஸிங்கிறது, டெமோக்ரஸியும் உரிமைகள் எல்லாமே போராட்டத்தினால வந்து அவங்க தானாக கொடுக்கல, யாரும் யாரும் கொடுக்க மாட்டாங்க, எல்லாமே போராட்டம் தான்.
போராட்டத்தில் யாருமே கொடுக்க மாட்டாங்க, எப்பயுமே நடக்காது. போராட்டம் தான் அது வந்து. அதே தான் இதுவும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு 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 சிஸ்டம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை கிராப் பண்ணுறதா எல்லாம் ட்ரை பண்ணுவோம்.
கரெக்ட் கரெக்ட், உண்மைதான். ம்
அது கிராப் பண்ணும்போது என்னன்னா, மற்றவனுக்கு கொடுக்காம இருக்கிறதுக்கு பார்ப்பான்.
ம்.
இவன் கிராப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லை,
கரெக்ட்.